Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். திருக்குறளில் மொத்தம் 20 அதிகாரங்கள் அப்படின்னு சொல்லி மாற்றப்பட்டிருக்கு. சில அதிகாரங்கள் எடுக்கப்பட்டிருக்கு, சில அதிகாரங்கள் வந்து குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அன்பு, பண்பு, பொறை இதெல்லாமே என்ன இருக்குது அப்படின்னா அப்படியே தான் இருக்குது. அந்த வரிசையில் நமக்கு என்ன சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விருந்தோம்பல் அப்படின்னு சொல்லி சேர்த்துருக்காங்க. விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தினும் வேண்டார் பாற்று அற்று அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சுருப்போம் அப்படின்னா படிச்சிருப்போம். அதே மாதிரி விருந்தினனாக ஒருவன் வரும்போது அவனை வியத்தல் நன்மொழி உரைத்தல் இனிது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செஞ்சுருப்போம் அப்படின்னா படிச்சிருப்போம். விருந்து அப்படின்றதே புதுமை அப்படின்னு சொல்லியும் நம்ம வந்து படிச்சிருப்போம். அப்படிப்பட்ட விருந்தோம்பல் பற்றி தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி திருக்குறள் பற்றின ஒரு ஓவரால் ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து பார்க்கலாம். திருக்குறள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முப்பால் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து உத்தரவேதம், தெய்வ நூல், பொய்யாமொழி அப்படின்லாம் இதுக்கு நிறைய பேர் இருக்குது. திருவள்ளுவருக்கும் பார்த்தீங்கன்னா வள்ளுவ நாயனார், தேவனார், தேவர், முதற்பாவலர், பொய்யில் புலவர், நான்முகன், மாதானுபங்கி இந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது. தமிழ் மாதின் இனிய, இந்த இடத்துல எல்லாரும் தப்பு பண்ணுவாங்க, உயிர்நிலையா உயர்நிலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாதின் இனிய உயிர் என போற்றப்படக்கூடிய நூல் எது அப்படின்னா திருக்குறள். 133 அதிகாரங்களை கொண்டது. இதில் அறத்துப்பால் 38 அதிகாரங்களை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ 38 அதிகாரங்கள் அறத்துப்பால் அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்துட்டு 4 இயல்களாக அந்த அறத்துப்பால் என்ன செய்யலாம் அப்படின்னா பிரிக்கலாம். என்னென்ன இயல் இருக்குது? பாயிரவியல் 4, பாயிரம் அப்படி பாயிரம் இல்லையேல் பணுவல் வீண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு புக்குக்கு இன்ட்ரடக்ஷன் மாதிரி இருக்கக்கூடியது பாயிரம். ஸோ பாயிரம் முடிஞ்சோன்னே அடுத்ததாக என்ன இருக்குது அப்படின்னா இல்லறவியல். இல்லறவியல்ல மொத்தம் 20 அதிகாரங்கள் இருக்கும். துறவறவியல்ல ஒரு 13 இருக்கும். ஊழியல்ல வந்து 1 இருக்கும். இப்போ நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த விருந்தோம்பல் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் எதில் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த இல்லறவியல்ல தான் என்ன செய்யுது அப்படின்னா வருது. ஸோ இந்த இல்லறவியல்ல இருக்கக்கூடியதான் என்னது அப்படின்னா இந்த திருக்குறள். இப்போ விருந்தோம்பல் முதல் திருக்குறள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த திருக்குறளை வந்து லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். ஜெர்மனில் வந்து கிரல் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மொழிபெயர்த்திருப்பார். பிரெஞ்சில் ஏரியல் அப்படின்னு சொல்லக்கூடியவர் என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா மொழிபெயர்த்திருப்பார். அப்போது இந்த விருந்தோம்பல் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் எத்தனாவது அதிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 9வது அதிகாரம். முதல் 4 அதிகாரம் வந்து அறத்துப்பாலினுடைய பாயிரவியல்ல முடியுது. அடுத்ததாக இருக்கக்கூடிய அதிகாரம் தான் என்னது, அடுத்ததாக இருக்கக்கூடிய இயல் இல்லறவியலினுடைய இருக்கக்கூடிய அதிகாரம் தான் என்னது அப்படின்னா இந்த விருந்தோம்பல். அதாவது முதல் அறத்துப்பால் அப்படின்னு சொல்லும் போது அதில் 38 அதிகாரங்கள் வருது. இந்த 38 அதிகாரங்களில் பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் அப்படின்னு சொல்லி நாலாக பிரிப்பாங்க. பாயிரம் 4, இல்லறம் 20, துறவறவியல் 13, ஊழியல் 1. அப்போ இந்த பார்ட்டுக்குள்ளே, ஏன்னா இது 9வது அதிகாரம், அப்போ 4 முடிஞ்சிருச்சு. அப்போ பாயிரவியல் கிடையாது, இல்லறவியலுக்குள்ளே தான் என்ன செய்யுது அப்படின்னா அந்த விருந்தோம்பல் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் அப்படின்றது வருது. முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு அப்படின்னு சொல்றாங்க. வேளாண்மைனாலே உதவி அப்படின்னு சொல்லுவாங்களாம். உழுகிறவன் கணக்கு பார்த்தா உலக்கு கூட மிஞ்சாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. ஏன்னா அவன் செய்கிறது எல்லாமே மற்றவங்களுக்கு உதவுறதுக்காகவே.
அப்ப இருந்தோம்பி இல் வாழ்வதெல்லாம், ஓம்பி அப்படின்னா பாதுகாத்து அப்படின்னு அர்த்தம். இருந்து ஓம்பி இல்லறத்தில், அதாவது ஒரு இருந்து ஓம்பி பாதுகாத்து, இல் வாழ்வதெல்லாம் இல்வாழ்க்கை வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பொருளை பாதுகாத்து, இருந்தோம்பி அப்படின்னா வீட்டில் ஒரு இடத்துல இருந்து பொருளை பாதுகாத்து இல்வாழ்க்கை அப்படின்றது நடத்துறது எல்லாமே எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருந்து அப்படின்னாலே விருந்தினர்னு அர்த்தம். விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு, விருந்தினரை உபசரித்து அவருக்கு உதவி செய்யறதுக்காக தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஓம்பினா பாதுகாத்து, அதாவது ஒரு இடத்துல பொருட்களை பாதுகாத்து இல்வாழ்வதெல்லாம் இல்வாழ்க்கை நடத்துறது எல்லாமே விருந்தோம்பி விருந்தினரை பேணி உபசரித்து அவர்களுக்கு உதவி செய்வதற்கே ஆகும். அப்ப வேளாண்மை அப்படின்னு என்ன அர்த்தம் அந்த இடத்துல? உதவி அப்படின்றது அர்த்தம். இல்வாழ்க்கை வாழ்வதெல்லாம் இன்முகத்தோடு விருந்தினரை வரவேற்று இனிய உபசரிப்பும் உதவியும் செய்வதற்காகவே அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த முதல் குறள்ல சொல்லியிருக்காங்க. இப்ப இதை நம்ம பிரிக்கலாம். இல்வாழ்வதெல்லாம், இல்வாழ்வு, வாழ்வதெல்லாம் அப்படின்றத பிரிச்சிங்கன்னா என்ன வரும்? வாழ்வது கூட்டல் எல்லாம், வாழ்வது கூட்டல் எல்லாம். அப்போ எப்படி இந்த தேயா மாறுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிர்வரின் இங்கே இருக்கக்கூடிய உக்குரலானது மெய்யெழுத்து அனைத்தை விட்டுட்டு ஓடிடும். அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி தேவா மாறி இருக்கும். அடுத்து ரெண்டாவது குறள், விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டார் பாற்று அன்று. விருந்துனா யாரை சொல்றாங்க? விருந்தினரை சொல்றாங்க. ஒரு விருந்தினர் வெளியே இருக்கும்போது நிறைய இப்ப எல்லாம் நம்ம வீடுகளில் வந்து மறைச்சு வச்சு சாப்பிட்ற பழக்கம் அப்படின்னு விருந்தினர் வரும்போது அப்பதான் ஓடி போய் ஒளிச்சு வைப்போம். முன்னாடிலாம் அந்த மாதிரி கிடையாது. அப்போ விருந்து புறத்ததா தான் உண்டல்லாம் வந்த விருந்தினர் வெளியே நிற்கும் போது தான் மட்டும் உண்பது, தான் உண்டல், தான் கூட்டல் உண்டல். நாங்கள் கொஷின் எடுக்கும்போது இந்த மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்தும் கொஷின் எடுப்போம். ஸோ தயவு செய்து நல்லா படிச்சுக்கோங்க. புறத்ததாக, புறத்ததா தான் உண்டல் சாவாத மருந்தெனினும், அந்த மருந்தை குடிச்சா நம்ம உயிரே வாழ்ந்துருவோம், அதனால அவங்களுக்கு தெரியாமல் குடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மருந்தா இருந்தாலும் அது வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. விருந்தினர் வீட்டின் வெளியே இருக்கும்போது தான் மட்டும் தனித்திருந்து உண்பது அமிழ்தமே ஆனாலும் அது விரும்பத்தக்கது அன்று. வந்த விருந்தினர் வெளியே இருக்க வரமாக கிடைத்த சாகாமல் இருப்பதற்கான வலிய மருந்தாக இருந்தாலும் வந்தவருக்கு தராமல் தனித்து உண்பது விரும்பத்தக்கது அல்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வேண்டார் பாற்று அன்று. சரிங்களா? அடுத்து வருவிருந்து வைகளும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பால்படுதல் இன்று அப்படின்னு சொல்றாங்க. வருவிருந்து வைகளும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பால்படுதல் இன்று. தன்னிடம் ஒரு விருந்தினர் வந்து வர்றாரு, அவரை பேணி உபசரிக்கிறவனுடைய வாழ்க்கையில வறுமை துன்பம் அப்படின்றதே இல்லைன்னு. அதே மாதிரி சிலப்பதிகாரத்துல பாத்தீங்கன்னா கோவலன் விட்டுட்டு போனோடனே தன்னை எதிர்கொள்ளக்கூடிய அந்த விருந்தினரை கூட நல்லா உபசிக்க முடியாத ஒரு நிலையில இருக்கிறதாக கண்ணகி வருத்தப்படுறதாக அந்த இடத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி ஒருத்தர் வந்து இப்போ நம்ம வறுமையிலே இருக்கும்போது விருந்தினரை உபசரிக்கும் போது நம்மளுடைய செல்வம் அப்படின்றது என்னைக்குமே குறையாது அப்படின்னு சொல்றாங்க. வருவிருந்து வைகளும் ஓம்புவான், வாழ்க்கை. நாள்தோறும் இல்லம் நோக்கி நாடி வருகின்ற விருந்தினரை நாவசைத்து வரவேற்று பருவந்து பால்படுதல் ஈன்று. அதாவது அவங்களுக்கு என்ன ஆகுமா, நாவசைத்து வரவேற்றும் அவர்களுடைய வாழ்க்கை நாதியற்று என்ன கிடையாது அப்படின்னா துன்பம் அடைய போவதே கிடையாது. வருவிருந்து வருகின்றவர்களுக்கு, வருகின்ற விருந்தினருக்கு வைகளும் ஓம்புவான், அவர்களை வரவேற்று என்ன செய்யணும், இன்முகத்தோட வரவேற்று அவங்களுக்கு உபசரிக்கும் போது நமக்கு வறுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன செய்யாது அப்படின்னா ஏற்படாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். இல்னா இல்லம். அதனாலதான் வீட்டை வந்து இல்லம் அப்படின்னு சொல்லுவோம். இல்லத்துக்கு இன்னொரு பேர் என்ன, மனை. அதனாலதான் மனையில் இருப்பவளை மனையாள் அல்லது மனைவி அப்படின்னு சொல்லுவாங்க. மனையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து அகனமர்ந்து செய்யாள் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா உள்ளம் மலர்ந்து ஒரு விருந்தினரை உபசரிக்கலை அப்படின்னா அது தவறு. அப்ப அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா முகமலர்ச்சியை நம்ம முகத்துல எவ்வளோ சிரிப்பு இருக்கோ அதை வந்து அகமகிழ்ச்சியை காட்டிலும், அதாவது முகமலர்ச்சியால் அகமகிழ்ச்சியை நம்ம ஒருத்தங்களை காட்டணுமா. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான். அப்போ நம்ம மனசுல இவங்க வந்ததுனால எவ்வளோ சந்தோஷன்றது நம்மளோட முகத்துல தெரியணுமா. அதை முகத்துல காட்டி அவங்கள முத்தாய்ப்பாய் வரவேற்று நல் விருந்து ஓம்புறவங்க எங்க இருக்காங்களோ அங்க யார் இருப்பா அப்படின்னு சொன்னா யார் இருப்பாங்க, திருமகள் மனமகிழ்ந்து வாழ்வாள் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமகள் செல்வங்களை கொண்டவள் அப்படின்னு அர்த்தம். அடுத்து வித்தும் இடல் வேண்டும் கொள்ளோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் அப்படின்னு சொல்றாங்க. வித்தும் இடல் வேண்டும், வித்து விதை, விதை விதைக்கணும். எப்படி, கொள்ளோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். புலம்னா நிலம்னு அர்த்தம். விருந்தினருக்கு முதல்ல உணவளிச்சுட்டு விருந்ததுக்கு அப்புறமா மிஞ்சினதை விருப்பத்தோட சாப்பிட்டு வாழக்கூடிய பண்பாளனோட நிலத்துல விதைக்காமலேயே விளைச்சல் அப்படிங்கிறது விளைஞ்சு நிற்குமா. அப்ப விருந்தோம்பல் அப்படின்றது எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. வந்த விருந்தினருக்கு முதல்ல சோத்தை போட்டுட்டு மிச்சம் இருக்கிறத நீ தின்னுட்டு போனீங்கன்னா அந்த அத்தகைய பண்புடைய பெருந்தகையாளனோட இடத்துல விதைக்காமலேயே விளைச்சல் அப்படிங்கிறது இருக்குமா. அதான் இங்க வந்து சொல்றாங்க. அடுத்து செல் விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. செல் விருந்தோம்பி, சரிங்களா, செல் விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. அதாவது வந்த விருந்தினரை போற்றி இனி வரப்போகின்ற விருந்தினரை எதிர்பார்த்து வரவேற்க காத்திருப்பவன் வணங்குதலுக்குரிய வானதேவர்களுக்கு சிறந்த விருந்தினன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வானத்தவர்கள் அப்படின்னா தேவர்களுக்கு வந்த விருந்தினரை முதல் என்ன செய்யணுமா, உபசரிக்கணுமா. செல் விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான், இனிமே யார் வரப்போறாங்களோன்றதையும் வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருப்பானா. நல்விருந்து வானத்தவருக்கு, அப்படி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவனை வணங்குதலுக்குரிய வானதேவர்களுக்கும் சிறந்த ஒரு விருந்தினராகவே இருப்பான். அதாவது தேவர்களே உபசரிப்பாங்களாம். அந்த மாதிரி இருக்கிற ஒருத்தனை அவனை விருந்தினராக ஏற்று யார் உபசரிப்பா அப்படின்னா வானத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள். இப்ப வந்த விருந்தினர் நல்லா கவனிச்சு அனுப்பிச்சிட்டான். செல் விருந்து ஓம்பி பாத முடிஞ்சிருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வரு விருந்து பார்த்திருப்பான். இனிமே யார் வரப்போறாங்களோ விருந்தினராக அப்படின்னு சொல்லி அவங்களே எதிர்பார்த்து காத்திருக்கிறவனை நல்விருந்து வானத்தவர், வானத்தவர் அவனுக்காக காத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து இணை துணை இணை துணை தென்ப ஒன்றில்லை விருந்தின் துணை துணை கேள்வி பயன் அப்படின்னு சொல்றாங்க. இணை துணை அப்படின்னு சொல்றாங்க. இணை துணை என்ன கொடுத்துருக்காங்க? இணை துணை அப்படின்னு சொன்னா விருந்தோம்பல் என்னும் அறத்தினுடைய பெருமை இன்ன அளவிலானது அப்படின்னே சொல்ல முடியாதாம். இணை துணை என்பது ஒன்றில்லை. இந்த விருந்தோம்புறது அப்படின்னு இதுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லி யாராலையும் சொல்லவே முடியாதாம். விருந்தின் துணை துணை கேள்வி பயன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப விருந்தினரினுடைய தகுதிக்கு ஏத்த மாதிரி தான் அது என்ன செய்யும், அமையும் அப்படின்னு சொல்றாங்க. இணை துணை என்பது ஒன்றில்லை விருந்தின் துணை துணை கேள்வி பயன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விருந்தோம்பல் அப்படின்ற அறத்தினுடைய பெருமை இன்ன அளவினதுன்னு சொல்லவே முடியாது, விருந்தினரினுடைய தகுதிக்கு ஏத்த மாதிரி அது அமையும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து பரிந்தோம்பி பற்றற்றேன் என்பர் விருந்தோம்பி கேள்வி தலைப்படாதார் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? விருந்தினரை உபசரிச்சு அதனோட பயனை வந்து அடையாதவர் பின்னாடி பொருளை பாதுகாத்து அதன் பயனை அடையாமல் போயிட்டோமே அப்படின்னு நினைச்சு வருந்துவாங்களாம். சரிங்களா? பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி, பரிந்தோம்பி பற்றற்றேம். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, நான் அந்த நம்ம அடையாம போயிட்டோமே அப்படின்னு நினைப்பாங்களாம். யார் அப்படின்னா விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். அப்ப விருந்தோம்பல் அப்படின்ற ஒரு விஷயத்தை செஞ்சு, அதாவது விருந்தினரை உபசரித்து அதனோட பயனை அடையாமல் போன ஒருத்தர் பின்னாடி அந்த பொருளை பாதுகாத்து வச்சு அதன் பயன் அடையாமல் காசு இருக்கு நம்ம புண்ணியத்தை சேர்க்காம விட்டுட்டோமேன்னு வருத்தப்படுவாங்களாம். ஏன்னா இங்கே விருந்தினர் அப்படின்றது நம்ம சொந்தக்காரங்க கிடையாது, அதாவது முன்பின் தெரியாத நபர்கள், இப்பெல்லாம் அந்த வழிப்போக்கன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அவங்க. அடுத்து உடைமையில் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்க்கண் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல், விருந்தினரை உபசரிக்காத ஒரு அறியாமை, செல்வ நிலையில இருக்கக்கூடிய ஒரு வறுமை. அவன்கிட்ட காசு இருக்கு, ஆனாலும் அவன் பணக்காரனாவே இருந்தாலும் விருந்தினரை உபசரிக்கணும் அப்படின்னு தெரியாத ஒருத்தன், உடைமையுள் இன்மை விருந்தோம்பல். சரிங்களா? அப்ப பணக்காரனா இருந்தும் இல்லாம இருக்கிறது யார் அப்படின்னா விருந்தோம்பல் செய்யாதவன். ஓம்பா மடவை மடவார்க்கண் உண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது அறிவில்லாதவரிடத்துலதான் அது வந்து காணப்படும். பாதுகாக்காத அந்த அறியாமை அப்படின்றது யார்கிட்ட மட்டும்தான் இருக்கும்? மடவார்க்கன், அறியாதவர்களிடத்துல மட்டும்தான் இருக்கும். அப்ப செல்வம் இருந்தும் விருந்தோம்பலால் ஏற்படக்கூடிய அந்த நன்மையை அறியாமல் இருக்கக்கூடியவங்க வறுமையில இருக்கிறதா தான் ஒப்பு. அந்த மாதிரி இருக்கிறவங்க யார் அப்படின்னா அதனுடைய அருமையை தெரியாத மூடர்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து மோப்ப குழையும் அனிச்சம் முகர்ந்திருந்து நோக்க குழையும் விருந்து. சரிங்களா? அனிச்சமலர் முகர்ந்து பார்த்தாலே வாடிருமா, அதுபோல வந்திருக்கக்கூடிய விருந்தினருடைய முகம் அப்படின்றது நம்மளோட முகம் லேசாக மாறினாலே மாறிடும். அப்போ அது போலன்ற உவம உருபு மறைஞ்சு வந்திருக்கு. இது எடுத்துக்காட்டு உவமையணி. அப்போ ஒவ்வொரு திருக்குறள்லையும் இருக்கக்கூடிய வேர்ட்ஸை நல்லா படிச்சுக்கோங்க. பிரித்தெழுதுகள்லாம் நல்லா படிங்க. பொருள் கூறுக நல்லா படிங்க. குழையும் அனிச்ச முகம் திரிந்து, முகம் கூட்டல் திரிந்து, விருந்து கூட்டல் ஓம்பல், இந்த மாதிரியான வேர்ட்ஸ் எல்லாம் என்ன செஞ்சுக்கோங்க, படிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இதுல இருந்தும் கேள்விகள் வரலாம். அப்போ சின்ன சின்ன பிரித்தெழுதுக, சின்ன சின்ன வார்த்தைகளுக்கான இலக்கண குறிப்பு, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா படிச்சு வச்சுக்கணும். இப்போ அகனமர்ந்து அப்படின்னா அகன் கூட்டல் அமர்ந்து, சரிங்களா? அதே மாதிரி உறையும்னு வெறும் உம் மட்டும் ஒரே ஒரு தடவை வந்துச்சுன்னா அதுக்கு பேர் முற்றுமை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். புலம்ன்றது ஒரு இடத்தை குறிக்கக்கூடியது, நிலத்தை குறிக்கக்கூடியது, சரிங்களா? அடுத்ததா துணை துணை. இந்த இடத்துல இது வந்து அடுக்கு தொடரும் கிடையாது, இரட்டை கிளவியும் கிடையாது. ஏன்னா இது என்ன இணைப்பு சொல் பெற்று வருது. அதையும் கூட சில பேர் என்ன செய்வாங்கன்னா அடுக்கு தொடர் இரட்டை கிளவின்னு போடுவாங்க, அது கிடையாது. நல்லா படிங்க, ஒவ்வொரு வேர்டுக்கும் அர்த்தம் புரிஞ்சு படிங்க. நன்றி.